பாஜகவோட கூட்டணி வேண்டான்னு சொன்னப்போ எல்லாமே இது சந்தோஷம் தான் பட்டாங்க கண்டிப்பாக.
ம்.
ஸோ வரும் காலங்கள்ங்கிறது வந்து திமுகவுக்கு அண்ணா திமுகவுக்கான ஒரு போட்டியாக இருக்கும்னு பார்த்தா, பட் அதிமுக பிஜேபியோட போனதுக்கப்புறமே பிஜேபி அதிமுக நல்லா இருக்கும்னு நினைக்கவே இல்லையே. அது அதிமுகவுக்கு தெரிய மாட்டேங்குது. தெரிஞ்சும் வேற வழி இல்லாமல் இருக்காங்களாங்கிறது. ஸோ கொங்கு மண்டலத்தில் உள்ள சூழ்நிலையை வைத்துத்தான் Senthil Balaji இந்த வார்த்தையை சொல்லியிருக்க முடியும். ஏன்னா அவர் அவர் ஒர்க் பண்ணுறாரு, ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாருன்னு வச்சு. குறிப்பாக நீங்கள் நல்லாவே பார்த்தீங்கன்னா கரூர் சரியான கண்டிப்பாக அதிமுக இன்னைக்கு கலகலத்து கிடக்கு. கரூரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா Senthil Balaji அப்போ என்னடா பண்ணிட்டு இருக்காரு. அதில் ஒன்று நான்கு தொகுதிகளும் கிளியராக போயிடும். மேஜர் ஃபேக்டர் கடந்த தேர்தலில் அண்ணாமலை கூட இருந்தார், ட்ராவல் பண்ணார், இவங்களோட இருந்தார், புரியுதுங்களா? பட் அந்த சூழ்நிலை இப்போ இல்லை. பாஜகவுக்கும் அதிமுகவும் ஜிங்க் இல்லை. குறிப்பாக கோயம்புத்தூர்ல நம்ம சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடியும் வேலுமணியும் பேசிகிட்டு இருக்கிறாங்களே ஒழிய அவங்கக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடையாது. இந்த தேர்தல் கடைசி தேர்தலாக அதிமுக இருக்க வேண்டும், திமுக அப்படி ஒர்க் பண்ணணுங்கிறார், புரியுதுங்களா? அப்ப நீங்க அவருக்கு கொடுத்த பொறுப்பை வச்சு அவர் பேசிட்டு இருக்காரு. காரணம் அதிமுக ரொம்ப நம்புறது கொங்கு கொங்கு பெல்ட்டு தானே நம்புது. தேர்தலுக்கு முன்னாடி முக்கியமான பிரமுகர்கள் ஒரு ஆறுலேருந்து எட்டு பேர் கண்டிப்பாக திமுக சேர போறாங்க. அதிமுகவை சேர்ந்த அவர்கள் எம்எல்ஏவாகவும் இருந்திருக்கலாம், முன்னாள் அமைச்சர்களாகவும் இருந்திருக்கலாம். ஒரு ஆறுலேருந்து எட்டு பேர் வந்து திமுக போக போறாங்க.
அவர்களுக்கு அடிமையாக இருக்கக்கூடிய அதிமுக எனக்கு தெரிந்தவரை இந்தியாவில் பிஜேபியோடு எத்தனையோ தோழமை இயக்கங்கள் இருக்கின்றன. அவர்களெல்லாம் கூட இந்த எஸ்ஐஆரை பொறுத்தவரை அவர்கள் சொல்லுவது பல்வேறு திருத்தங்களை சொல்கின்றார்கள். இதையெல்லாம் இதிலே சரி செய்ய வேண்டும் என்று அவர்கள் அவர்கள் தோழமை இயக்கத்திலே கூட்டணி அரசிலே இடம்பெற்றவர்கள் கூட அந்த கருத்துக்களை சொல்கின்றார்கள். ஆனால் கண்ணை மூடிக்கொண்டு இந்த எஸ்ஐஆரை அடிமை அதிமுக எடப்பாடி பழனிசாமி ஆதரிக்கிறார் என்று சொன்னால் இதை விட ஒரு கேடுகெட்ட நிலைமை தமிழ்நாட்டில் இனி எக்காலத்திலும் வராது. அடிமையாக இருந்து கொண்டு நாட்டை அடமானம் வைத்ததை போல இன்று தமிழ்நாட்டு மக்களுடைய வாக்குரிமையை பறிக்கின்ற பாஜக அரசிற்கு துணை போகின்ற அதிமுகவிற்கு இதுதான் இறுதி தேர்தலாக இருக்கும். அது கோவையிலும் இறுதி தேர்தலாக இருக்கும் என்பதை நாம் இந்த தேர்தலை உணர்த்திட வேண்டும்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil Newsோட ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் முக்கியம்.
சார், நேற்று தினம் பரவலாக தமிழகம் முழுக்க இந்த எஸ்ஐஆருக்கு எதிராக திரா திராவிட முன்னேற்ற கழகமும் அதோட கூட்டணி கட்சிகளும் போராட்டம் நடத்துனாங்க. அதுல குறிப்பா கோவையில வந்து அ பல எதிர்க்கட்சிகளும் போராடினாங்க. குறிப்பா திமுகவும் போராடினாங்க. அதுல திரு Senthil Balaji அவர்கள் பல விஷயங்கள கோடிட்டு காட்டினாரு. குறிப்பா ஒரு வ- வார்த்தையை குறிப்பிட்டிருந்தார். அதிமுகவுக்கு இது வந்து கடைசி தேர்தலா இருக்க போகுது அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்துப்பட ஒரு கருத்தை வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. இது வந்து ரொம்ப ஒரு ஏன்னா அதிமுக இருக்கணும் பிரதான கட்சியா இருக்கக்கூடிய கட்- நினைக்கக்கூடிய விரும்பக்கூடிய கட்சி திமுக. ஆனா இப்படிப்பட்ட கருத்து எப்படி பாக்குறது?
அதிமுக அப்படி நினைக்கலையே, திமுக நினைக்கணுமா? பெருந்தன்மையாக நினைக்கிற அளவுக்கு அதிமுக இல்லையே ஹக்கீம். பாஜகவோட கூட்டணி வேண்டான்னு சொன்னப்போ எல்லாமே இது சந்தோஷம் தான் பட்டாங்க கண்டிப்பாக.
ம்.
ஸோ வரும் காலங்கள்ங்கிறது வந்து திமுகவுக்கு அதிமுகவுக்கான ஒரு போட்டியாக இருக்கும்னு பார்த்தா, பட் அதிமுக பிஜேபியோட போனதுக்கப்புறமே பிஜேபி அதிமுக நல்லா இருக்கும்னு நினைக்கவே இல்லையே. அது அதிமுகவுக்கு தெரிய மாட்டேங்குது. தெரிஞ்சும் வேறு வழி இல்லாமல் இருக்காங்களாங்கிறது ஒரு விஷயம். பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா Senthil Balaji பேசுகிறார். அவர் எப்படி மேற்கு மண்டல பொறுப்பாளராக இருக்கார். கிட்டத்தட்ட அவருக்கு ஒரு முப்பத்தி ஐந்து தொகுதிகள் அவர் கொடுத்துருக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். கரூர் முழுசு, கரூர், ஈரோடு, நாமக்கல் எல்லாத்துலேயுமே அதில் அது இல்லாமல் கோயம்புத்தூர், ஊட்டி, அது இல்லாமல் திருப்பூரில் நாலு தொகுதிகள், அதெல்லாம் சேர்த்து தான் உங்களுக்கு முப்பத்தைந்து தொகுதிகள். ஏன் அப்படி Senthil Balaji சொல்லியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கள நிலவரம் அப்படிதான். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆண்டாண்டு காலமாக கொங்கு பெல்ட் எப்பயுமே அதிமுகவுக்கு சாதகமாக தான் இருந்தது அப்படிங்கிற ஒரு காலகட்டம் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா பிரதான முக்கியமான சமுதாயம் ரெண்டு சமுதாயம், ஒன்று கவுண்டர், இன்னொன்று அருந்ததியர். இந்த ரெண்டு பேரையும் அதிமுகவுக்கு சாதகமாகவே ஆண்டு காலமாக இருந்திருக்கிறாங்க.
ம்.
பட் இப்போ அப்படி இருக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. குறிப்பாக பார்த்தா எடப்பாடி வந்ததுக்கு அப்புறம் ஒரு விஷயத்தை குறிப்பாக பார்த்தீங்கன்னா அண்ணாமலை, செங்கோட்டையன், இப்போ அவங்க எல்லாமே கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் தான். அவங்க இன்னைக்கு எடப்பாடிக்கு எதிராக இருக்கிறாங்க நல்லாவே பார்த்தீங்கன்னா.
ம்ஹும்.
அதே முறை இந்த முறை அருந்ததியினர் வந்து எப்படி இருக்கிறாங்க கொங்கு பெல்ட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகனை கொண்டாந்ததே பாஜக அந்த ஒரு ஓட் பேங்குக்காக தான் கொண்டாந்தாங்க. முருகனை கொண்டாந்து மத்திய அமைச்சராக்கி ரெண்டாவது முறையாக பண்ணாலும் கூட பெரிய லெவலில் பிஜேபிக்கு ஒரு முக்கியத்துவம் கிடைக்கல. எதில் அருந்ததியினர்கிட்ட இல்லை.
ம். ம்.
ஆனால் இப்போ என்ன ஆயிருக்கு, கொஞ்சம் மைக்ரேட் ஆயிருக்கு. எப்படி மைக்ரேட்னா பார்த்தீங்கன்னா, இந்த உள் ஒதுக்கீடுங்கிற விஷயத்துல திமுக தான் அவங்களுக்கு பண்ணி கொடுத்துச்சு. இப்போ கூட சீமான், ஆமாம் இப்போ கூட சீமான்னா கூட சீமான் கூட கடுமையாக விமர்சனம் பண்ணிகிட்டே இருப்பார் அதில் அந்த விஷயத்தில்.
மூன்று சதவீத சப் கேட்டகரைசேஷன்ல. ஆமா.
ஸோ அருந்ததியினருக்கு இப்போ உணர்த்து உணர்றாங்க அவங்க, சரி இது ஒரு முக்கியமான ஒதுக்கீட ஒதுக்கீடு நம்மளுக்கு பண்ணி கொடுத்தது திமுகங்கிற ஒரு விஷயத்துக்கு இப்போ அவங்க வந்துட்டாங்க.
ம்.
ஸோ அண்ணா திமுக எகென்ஸ்ட் அவங்க இருக்கிறாங்க.
திமுகவுக்கு அந்த ஏன்னா ஜெயலலிதாவுக்கு அப்புறம் எம்ஜிஆர் காலம் நல்லா பார்த்தீங்கன்னா இன்னும் சொன்ன போனால் எம்ஜிஆர் காலத்தில் எம்ஜிஆர் வந்து மதுரை வீரன் ஒரு படத்தில் நடிச்சிருப்பார். அந்த படத்தில் அவர் காப்புலராக நடிச்சிருப்பார்.
ம்.
அதில் அதுக்கப்புறமே பார்த்தீங்கன்னா அருந்ததியினருக்கு வந்து ஒரு பெருசாக அவர் மேலே ஒரு பெரிய பிரியம், ஏன்னா நம்மளால் நடித்தார் அந்த படத்தில் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருந்தால் அதன் தொடர்ச்சியாக தான் ஜெயலலிதாவையும் அவங்க ஆதரவு தெரிவிச்சுட்டே இருந்தாங்கன்னு வச்சுக்கலாம். பட் இப்போ அந்த ஒரு சூழ்நிலை இல்லை. ஸோ கொங்கு மண்டலத்தில் உள்ள சூழ்நிலையை வைத்துத்தான் Senthil Balaji இந்த வார்த்தையை சொல்லியிருக்க முடியும். ஏன்னா அவர் அவர் ஒர்க் பண்ணுறாரு, ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்க. குறிப்பாக நீங்கள் நல்லாவே பார்த்தீங்கன்னா கரூர் சரியான கண்டிப்பாக அதிமுக இன்னைக்கு கலகலத்து கிடக்கு. கரூரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா Senthil Balaji அப்போ என்னடா பண்ணிகிட்டு இருக்காரு. அதில் ஒன்று நான்கு தொகுதிகளும் கிளியராக போயிடும் உங்களுக்கு, அதுக்கு ஒன்றும் மாற்றம் இல்லை. அதே மாதிரி ஊட்டி பார்த்தீங்கன்னா ஊட்டியும் அதிமுகவில் கைவிட்டு போயிடுச்சு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா எம்பி யார், ராஜா ராஜா இருக்கார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொறுப்பாளர் Senthil Balaji. ஸோ அவங்களுடைய ஒர்க்குங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஈக்குவல் அளவுக்கு கூட இப்போ அதிமுகவுடைய நிலை அங்கே இல்லை.
ம், ம்.
நீங்கள் எப்படி மற்ற விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ஈரோடு, நாமக்கல், திருப்பூர் அண்டு கோயம்புத்தூர், இந்த விஷயங்கள்ல தான் அதிமுக எப்படி இருக்க போகுது அப்படின்னு. கோயம்புத்தூர் எப்படி இருக்கு, பத்து தொகுதிகள். ஆனால் மேஜர் ஃபேக்டர் கடந்த தேர்தலில் அண்ணாமலை கூட இருந்தார், ட்ராவல் பண்ணார், இவங்களோட இருந்தார், புரியுதுங்களா? பட் அந்த சூழ்நிலை இப்போ இல்லை. பாஜகவுக்கும் அதிமுகவும் ஜிங்க் இல்லை. குறிப்பாக கோயம்புத்தூர்ல நம்ம சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடியும் வேலுமணியும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்களே ஒழிய அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடையாது. இப்போ சமீபத்தில் ஒரு எடப்பாடி என்ன சொல்லியிருக்காரு, வேலுமணியோடைய ஃபோட்டோஸ் வேற எங்கேயும் போடக்கூடாது, கோயம்புத்தூரை தாண்டி வேற எங்கேயும் போடக்கூடாது. ஏன்னா அவர் தனியாக வளர்றாரு, தனியாக கொங்கு மண்டலத்தில் அதிமுகவில் அவர் ஒரு அடுத்த கட்டத்துக்கு போயிட்டுருக்காருங்கிறது எடப்பாடிக்கு நல்லாவே தெரியுது.
ம். ஓ!
குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ஆர்எஸ்எஸ் நிகழ்ச்சிகள்லாம் இருக்கட்டும், தனியாக போய் அமித்ஷாவை போய் பார்த்தது, ஒரு சகோதரனுடைய திருமண அழைப்புதலுக்காக இரண்டு முறை அமித்ஷாவை போய் பார்த்துட்டு வந்தார்.
ம்.
அதனால் தன்னை மீறி அவர் வளர்றாருங்கிறது எடப்பாடிக்கு ஒரு பயம். அவர் தெளிவாக என்ன சொல்றாரு, கோயம்புத்தூரை தாண்டி வேற எங்கேயும் போடக்கூடாது, நிர்வாகிகள் வந்து எட யாரு வேலுமணியுடைய ஃபோட்டோ போடக்கூடாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை தெளிவாக சொல்றார். ஸோ அங்கே வந்து அதிமுக ஒரு கலகலத்து கிடக்கு கோயம்புத்தூர். நீங்கள் அதுக்கு அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா ஈரோடு நல்லாவே தெரியும், செங்கோட்டையன் போயிட்டார்.
ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஈரோடு அதிமுக ரொம்ப வீக் ஆயிடுச்சு.
ம்.
ஏன்னா எடப்பாடிக்கு எகென்ஸ்டாகவே இருக்குது. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் மொத்தம் எத்தனை தொகுதிகள்னு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு தொகுதி வருது. ஈரோடு கிழக்கு, ஈரோடு மேற்கு, கோபிச்செட்டிப்பாளையம், பவானி, அந்தியூர், பெருந்துறை, தாராபுரம், மொடக்குறிச்சி, எட்டு தொகுதிகள் இருக்கு. இந்த தொகுதிகள் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சரியான ஒரு சூழ்நிலையாக இருக்க வாய்ப்பு இல்லை.
ம். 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 இப்ப அவருடைய இந்த விமர்சன பார்வைய வந்து நீங்க குறுகிய வட்டமா பார்க்கிறீங்களா? கொங்கு மண்டலத்துல பாஜ இனிமே அதிமுகவுக்கு ரோல் கிடையாது. நாங்க இந்த தேர்தலோட முடிச்சு கட்டிருவோம் அப்படின்ற மாரி நீங்க அந்த அவருக்கு வழங்கப்பட்ட இந்த பொறுப்ப மட்டும் நீங்க சுட்டிக்காட்டுற மாரி இருக்கு.
ஆமாம் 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 நூறு சதவீதம் அப்படித்தான் நான் பேச முடியும். அவரு இந்த தேர்தல் கடைசி தேர்தலாக அதிமுக இருக்க வேண்டும், திமுக அப்படி ஒர்க் பண்ணணுங்கிறார்.
ம்.
புரியுதுங்களா? அப்ப நீங்க அவருக்கு கொடுத்த பொறுப்பை வச்சு அவர் பேசிட்டு இருக்காரு.
ம்.
காரணம் அதிமுக ரொம்ப நம்புறது கொங்கு கொங்கு பெல்ட்டு தானே நம்புது. திமுக இது சென்னையிலையா பேச பேச போகுது அதிமுக பத்தி? இல்லையே.
ம். ம்.
அவங்க ரொம்ப பெருசா எதிர்பார்க்கறது கொங்குல தானே. ஸோ அந்த அடிப்படையில் அவர் தெளிவாக Senthil Balaji ஒரு கால்குலேட் பண்ணி தான் சொல்லியிருப்பாரு அப்படிங்கிறது தான் என்னுடைய எண்ணம்.
ம்.
கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஈரோடு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்குது. நாமக்கல், நாமக்கல் யார்? தங்கமணி. தங்கமணிக்கும் எடப்பாடிக்கும் ஒரு பெரிய உரசல் எல்லாத்துக்குமே தெரியும். தங்கமணி ரொம்ப சைலண்டாகவே இருக்கார் இப்போ வரைக்கும் கூட. காரணம்னா அவருடைய பரம எதிரியான பாஸ்கரங்கிற அவருக்கு ஒரு பொறுப்பாளர் கொடுத்து தங்கமணிக்கு எதிராக அவர் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு பெரிய ப்ளஸ்ஸாகவே இருக்குமா நான் பார்க்குறேன். நான்
விரக்தியின் பார்வையில் இந்த விமர்சனம் வைத்தாராங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
யாரு
ஏன்னா, அவர் வந்து ஸ் இப்ப நம்ம திமுகவ வந்து சிபிஐ வச்சு மிரட்டுனாங்க, இடி வச்சு மிரட்டுனாங்க, இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மென்ட் வச்சு மிரட்டுனாங்க. இப்போ எலக்ஷன் கமிஷன வச்சு இப்போ திமுகவ எப்படியாவது தோற்கடிக்கணுங்கிறதுல வந்து பிஜேபி இப்படி வந்து இறங்கியிருக்குங்கிற ஒரு விமர்சனத்த வைக்கிறாரு. அதோட சேர்த்து அதிமுகவையும் இப்படி விமர்சனம் வைக்கிறாரு அப்படின்னா, அப்போ தன் தான் பழிவாங்கப்பட்டிருக்கிறேன். எனவே அதிமுகவை நாம் வந்து முற்றிலுமாக வந்து அப்புறப்படுத்த ம்.
அப்படி பிஜேபி தானே சொல்லியிருக்கணும், ஏன் அதிமுக சொல்றாரு?
ம். ஏன்னா அந்த மண்டலத்தில நீங்க சொல்வது போல அவங்க தானே ஸ்ட்ராங்கு.
தெரியாம கேட்குறேன். இல்லை இல்லை இல்லை, நீங்கள் பிஜேபி தானே சொல்லியிருக்கணும்.
ம்.
உங்கள் உங்கள் வாதமே நான் வச்சுக்கிறேன்.
ம்.
பாஜக தமிழ்நாட்டை விட்டு வேறறுத்து விடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கலாம்.
ம். இல்ல பாஜக இங்க எங்க என்ன இருப்பு இருக்குங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை இல்லை இல்லை, நீங்கள் அதிமுகன்னு இல்லை, அதிமுக பாஜக கூட்டணியை கடைசி தேர்தல்னு சொல்லியிருந்தா நீங்கள் சொல்கிறத நான் ஏற்றுக்கலாம்.
ஆ. ம். ம். ம், ம், ம்.
ஏன்னா நீங்கள் சொல்கிறது அது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, அதுக்காக நான் சொல்கிறேன். அது அதிமுகவுக்கும் பாஜகவும் நிறைய வித்தியாசம் இருக்குல்ல. நீ அவர் அப்படி கருது, அவர் அதிமுகவுடைய நிலைமை எப்படி இருக்கு இன்னைக்கு மிகவும் ரொம்ப ரொம்ப எடப்பாடிக்கு வந்து அது நல்லா புரிஞ்சுங்க. அதிமுக எப்பயுமே தலைவர்களுடைய ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அவங்களுடைய செல்வாக்கு, தொண்ட தொண்டர்கள் மற்றும் வேட்பாளருடைய செல்வாக்கு தான் ஒவ்வொரு முறையும் நடந்திருக்கும். எம்ஜிஆர் காலத்தில் அப்படி தான் இருந்துச்சு, ஜெயலலிதா காலத்துலேயும் அப்படி தான் இருந்துச்சு.
ம்.
பட் இப்போ அப்படி இல்லை.
ம்.
எடப்பாடிக்குன்னு தனியாக கரிஷ்மா கிடையாது, அவருக்கு ஒன்றும் ஒரு பெரிய செல்வாக்கு கிடையாது.
ம்ஹ்ம். ம்.
இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுகவில் ஜெயிக்கிறவங்க எல்லாமே எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு வேட்பாளரும் அவங்க செல்வாக்காக இருந்தால் தான், முக்கியத்துவம் வாய்ந்த நபராக அவர் இருந்தாலே மட்டுமே ஜெயிக்க முடியும். இல்லைன்னா ரொம்ப என்ன காரணம்னா, தொண்டர்கள் ஏற்கனவே பல முறை நம்ம சொல்லிட்டோம், நம்ம வீக்காக இருக்கிறாங்க, அவங்க ரொம்ப வீக்காகவே இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி இருக்கிறப்போ செல்வாக்கான வேட்பாளர்கள் மட்டுமே தாக்கு பிடிக்க முடியும், மற்றவங்கெல்லாம் பண்ண முடியாது. அதை வச்சு தான் Senthil Balaji இந்த வார்த்தையை சொல்லியிருக்கணும்.
இப்போ அ ஒன் டூ ஒன் மீட்டிங் முதலமைச்சர் அவர்களுடன் வந்து இந்த அறிவாலயத்துல இப்போ தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. அதுல நம்ம அந்த மீட்டிங் நடந்து முடிஞ்ச உடனே நம்ம செய்திய பார்ப்போம். முதலமைச்சர் எச்சரித்தார். இந்த தொகுதியில நீங்க தோத்தீங்க அப்படின்னா, நான் இப்ப பொறுப்ப பறிச்சுருவேன் அப்படின்னு சொல்லி தான் ஒவ்வொரு மீட்டிங் இன்னைக்கும் ஒரு மாவட்டத்துல மீட்டிங் நடந்துச்சு. அந்த மாவட்டத்தில உள்ள மீட்டிங்க்கும் அப்படின்ற மாரி ஒரு எல்லா கருத்துக்களும் நம்ம பார்த்தோம்.
அதான் தலைவர், அதான் தலைவர், அதுதாங்க தலைவர்.
இப்போ இது வந்து தலைமைக்கு மெசேஜா சொல்றாரா? திரு Senthil Balaji அவர்கள். திமுக தலைமைக்கு.
என்னென்ன
இந்த மாரி நான் கொங்கு மண்டலத்துல நிச்சயமா அதிமுகவ முற்றிலுமா அங்க துடைத்து எறிவேன். அப்படின்ற மாரின்ற செய்திய தலைமைக்கு வந்து இதன் மூலியமா சொல்ல வர்றாரா?
இல்லை, அது அப்படி சொல்லணும்னு அவசியம் இல்லைங்கிறேன் நான்.
ம்.
சரி, நீங்கள் வந்து கொங்கு மண்டலம் எங்களுக்கு பெரிய செல்வாக்கானது, நாங்கள் பெரிய லெவலில் வெற்றி பெறுவோம்னு சொல்லிட்டு இருக்காரு.
ம்.
எடப்பாடி கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவர், புரியுதுங்களா?
ம்.
ஸோ அவங்களே வந்து நீங்கள் அங்கே அவங்க தான், வேற யார் இருக்காங்க கொங்கு மண்டலத்தில்?
ம்.
வேற யாரும் கிடையாது. ஸோ அதனால் டைரெக்டாக டேரிங்காக ஓ ஆட்டோமேட்டிக்காக கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா தேர்தலுக்கு முன்னாடி முக்கியமான பிரமுகர்கள் ஒரு ஆறுலேருந்து எட்டு பேர் கண்டிப்பாக திமுக சேர போகிறாங்க. அதிமுகவை சேர்ந்த அவர்கள் எம்எல்ஏவாகவும் இருந்திருக்கலாம், முன்னாள் அமைச்சர்களாகவும் இருந்திருக்கலாம். ஒரு ஆறுலேருந்து எட்டு பேர் வந்து திமுக போக போகிறாங்க. இதுதான் ஒரு அதுக்கான ஒரு காரணம் என்னன்னா, அவங்க எல்லாம் ரொம்ப வீக்காக இருக்காங்க, ஃபீல் பண்ணுறாங்க. புரியுதுங்களா? நீங்கள் மனோஜ் பாண்டியன் ஏன் போனார்?
ம்.
பொதுவாக சொல்கிறேன், நீங்கள் அந்த ரெட்டலைக்கான சூழ்நிலையாக இருந்தால் அவரே எடப்பாடி போயிருக்கலாமே.
ம்.
பொதுவாக நம்ம சொல்கிறோம், நம்ம சொல்லுங்கள், நீங்கள் போய் சொல்லுங்கள். நீங்கள் வந்து மனோஜ் பாண்டியன் இருந்தார், ஒரு ரெட்டலையில நின்று ஜெயிச்சவர். திருப்பும் மீண்டும் ரெட்டலை தான் ஜெயிக்கும், அதிமுக தான் ஜெயிக்கும்னு ஒரு சூழ்நிலை வந்திருந்தால் கண்டிப்பாக போயிருப்பார்ல. அவர் ஏன் திமுகவுக்கு போகணும்? கள நிலவரம் சரியா இல்லை, அதிமுகவுக்கு சாதகமாக இல்லை. அதன் வெளிப்பாடு தான் இன்னைக்கு செந்தில் பாலாஜியுடைய அந்த பேச்சு.
அது ஒரு கண்டிப்பாக மிகப்பெரிய முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு வார்த்தை. இது வார்த்தை சாதாரண விஷயம் கிடையாது.
இப்ப இந்த வார்த்தைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எப்படி பார்ப்பாரு? இப்ப நம்ம இந்த கொங்கு மண்டலத்தினுடைய திமுக பொறுப்பாளர், இப்படி நம்ம கட்சியிலிருந்து போனவர், இப்படி வந்து இப்படி பேசுறாரு, நமக்கே ஒரு அறைகூவல் விடுறாரு, சவால் விடுறாரு, நம்ம கட்சியை வந்து ஒன்றிணைன்னு பண்ணிடுவோன்றாரு. அப்போ நிச்சயமா வந்து அப்ப வேலுமணி இன்னும் கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய அடுத்த கட்ட தலைவர்கள் எல்லாத்தையும் முடுக்கி விட மாட்டாரா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்?
முடிக்கட்டும், முடிக்க விட்டோன்ற நான் அதான் முடிக்க விடட்டுங்க. அவரு முடிக்க விட்டு என்ன பண்ணுவார்?
ம். ம்.
முடிக்க விட்டு எங்க தனபால் எங்கே இருக்காரு? தனபால்னு ஒருத்தர் இருக்காரு தெரியுமா உங்களுக்கு? எங்கே இருக்காரு அவரு?
இருக்காரு. ம்.
அதிமுக இருக்காரா? அவர் கொங்கு மண்டலத்துக்காரர் தான், அது தெரியுமா உங்களுக்கு? தங்கமணி என்ன பண்ணிட்டு இருக்காரு இப்போ?
ம்.
புரியுதுங்களா? என்ன இங்கே அதிமுகவில் உள்ள சூழ்நிலை வேறங்க. எடப்பாடி வந்து அவருடைய அவர் அதிகாரம் என்னது, ஜனநாயகத்தை பற்றி பேசிட்டு இருக்கிறாரு. நான் ஒரு விவசாயியின் மகன், எந்த லெவலில் நான் வந்து நிற்கிறேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற எடப்பாடி பழனிசாமிக்கு யாரையுமே தன் பக்கத்தில் வச்சுக்கலையாங்க. இன்னைக்கு அதிமுகவோட நிலைமை எப்படி தெரியுமா இருக்கணும்? உண்மையிலே கம்யூனிஸ்ட் கட்சி மாதிரி ஒரு நிர்வாக குழு போட்டு ஒரு பொதுச்செயலாளரை தேர்ந்தெடுத்து அவங்க நடத்த வேண்டிய கட்டாயத்தில் இன்னைக்கு அதிமுக இருக்கு.
ம். ம், ம், ம்.
யாரும் செல்வாக்கான ஆள்லாம் கிடையாது. ஜெயலலிதா மாதிரி எம்ஜிஆர் மாதிரி அவர் இல்லைல்ல. என்ன பண்ணியிருக்கணும்? பொலிட் பீரோ மாதிரி ஒன்று வச்சுட்டு அதுக்கும் ஒரு நிர்வாக குழு தலைவராக இவர் எடப்பாடி இருந்துக்கிட்டு ஒரு டீம் ஒரு பத்து பதினஞ்சு பேரை கையில் வச்சுக்கிட்டு இந்த அரசியல் பண்ணாதான் அதிமுக தாக்கு பிடிக்கும். இல்லைன்னா கண்டிப்பாக அடுத்த தேர்தல் அவர் சொன்ன மாதிரி, செந்தில் பாலாஜி சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு அப்புறம் ஒன்றும் இல்லாமல் போயிடும். அதுலலாம் மாற்றுக்கிறதே கிடையாது.
இறுதியான ஒரே ஒரு கேள்வி. இதுல ஒரு ம- மறைமுகமான இன்னொரு கருத்து ஒளிஞ்சிருக்காங்கிற ஒரு கேள்வி இருக்கு. பிஜேபி நீங்க கூட்டணி வச்சிருக்கீங்க. பிஜேபி அதிமுகவை அழிச்சிரும், இந்த தேர்தல்ல வந்து காணாம போய் போக வச்சிருவாங்கங்கிற ஒரு கருத்து பட ஒரு கருத்து இருக்கு இல்லையா? அந்த விஷயத்தையும் இதுல வந்து மறைமுகமா சொல்றாராங்கிற ஒரு கேள்வியும் முன்வைக்கப்படும் இல்லையா?
இல்லை, அது சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அது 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 வந்து ஏன்னு வச்சுங்களேன், ஏற்கனவே எடப்பாடி இருக்க போறாரா மாட்டா இருப்பாரா மாட்டாரா, செங்கோட்டையனை வந்து பின்னாடி இருந்து இயக்குறது யாரு, அதெல்லாம் வேற கேள்வி.
ம், ம், ம். ம். ம்.
இந்த திமுக சொன்ன ஒரு பொறுப்பாளர் எதற்காக சொன்னார் அப்படிங்கிறத இப்போ நம்ம பேச போறோம். அதிமுக எப்படி இருக்கு இப்போ? அதிமுக ரொம்ப வீக்கா இருக்கு. வெற்றிங்கிறதுக்கான வாய்ப்பே இல்லாத ஒரு சூழ்நிலையில கரு கொங்கு மண்டலத்தில் இருக்குது.
ஓகே.
இதன் வெளிப்பாடு தான் செந்தில் பாலாஜியுடைய பேச்சு அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நம்மளுடைய பார்வையா இருக்கு.
நிச்சயமா சார். இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனுக்கு எதிரான இந்த கூட்டத்தில் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் கோவையில் பேசியதற்கு சம்பந்தமாக அ பல கருத்துக்களை வந்து எங்க நேயர்களுக்கு பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.